Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நாங்கள் திருச்செந்தூர் ட்ரிப்லாம் போயிட்டு அந்த சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருந்துச்சுன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே அதுவுமா எடுத்ததுங்க. சண்டே வந்து மணி டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு 8 o'clock எப்பயும் போல் டியூட்டி கிளம்பி போயிட்டார். என்னால் எந்திரிக்கவே முடியல, எந்திரிச்சு சமைக்கவும் முடியல. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பருப்பு சாதம் மட்டும் செஞ்சிருந்தேன். சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது சேர்ந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட அப்பா இதெல்லாம் எதுவுமே இல்லை, பாப்பாவது தம்பி இது மணி இது என்னோடது தான் நிறையா ஆயிடுச்சு. அம்மா என்னால் கண்டிப்பாக வந்து இத்தனை ட்ரெஸ்ஸை வந்து கையில் துவைக்க முடியாது அப்படின்றனால சரி நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக சோப் போட்டு கொடுத்துட்றேன். அலாசரக்கு தண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கும் பைப்பில் எடுத்து உள்ள தொட்டியிலேருந்து மோந்து அலாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து ஊற வச்சாச்சு. ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எனக்கு ட்ராவலுக்கு போயிட்டு வந்ததுக்கே ஹிப் பெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஃபுல்லாக கடல் தண்ணியில் நனைஞ்ச ட்ரெஸ்ஸுங்க, நம்ம வச்சு வாஷ் பண்ணுறக்கும் முடியாது, மண் வேறு நிறையா இருக்குது அப்படின்றனால தான் கையிலேயே வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அன்னைக்கு சண்டேன்றனால ரித்வீனுக்கு ஸ்கூல் லீவுங்க. நம்ம ரோட்டு வேலையெல்லாம் போய் பார்த்துருக்கனால வந்து அங்கங்கே மண் வேறு ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் விளையாட விட்டுட்டே தான் எங்கள் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்பாவும் சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். தண்ணியெலாம் இறச்சி எனக்கு ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தார் அலாசுறதுக்காக. மகிழினியும் நல்லா குளிக்க வச்சோன்னு பாப்பாவுக்கு செம தூக்கத்தில் இருந்தால் பாப்பாவை வந்து இன்னும் அப்படியே களியை ஊட்டி விட்டோம் அப்படின்னா சாப்பிட்டு தூங்கிடுவா அப்படின்றனால மதியத்துக்கு வந்து மகிழினிக்கும் ரித்வினுக்கும் ரெண்டு பேத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து களியவே ஊட்டி விட்டேன். சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா காலையில் வச்சிருந்த பருப்பு சாதமே கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதவே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்சம் வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னால் உட்கார முடியல, தயவு செய்து வாங்களேன் சீக்கிரம் சாப்பிட்டு கொஞ்சம் படுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பிள்ளைங்ககிட்டையும். மொட்டை சேட்டை அளவா பண்ணு, மொட்டை பேய் மாதிரி பயமா இருக்கு நீ மொட்டை மண்டை. டைம் வந்து கரெக்டாக 1 o'clock ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். பீச்சில் கடலை குளிச்சது தலையெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சொல்ல போனோம்னா காலையில் மணி வந்து அவசர அவசரமாக வந்து அவருக்கு அளவாக வந்து பருப்பு சாதம் மட்டும் சமைச்சு கொடுத்துட்டு அவர் வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாரு. நான் காலையிலேருந்தே இந்த vlog எடுக்க ஆரம்பிக்கல, எடுக்க ஆரம்பித்தேன். அவருக்கு செம்ம டயர்டுங்க. கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு போயிட்டு வந்தது. அவருக்கு முதுகு வலிக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு பயமாயிருச்சு பாவம். இருந்திருந்து திடீர்னு இவ்வளோ தூரம் நாங்களும் வந்து அவரே டிரைவிங் பண்ணிட்டு வந்ததில்.
அவரும் டியூட்டி கிளம்பி போயிட்டாரு. போனதுக்கப்புறம் தான் எனக்கு துவைக்கிறத நினச்சி ரொம்ப அதிகமான ஒரு ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதனால வந்து சரி இன்னைக்கு வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து சண்டே அதுவுமா நான் வந்து விளாக் கொடுக்காத காரணமே அதுதான். ஒரு 3 நாள் நான் வீடியோ கொடுக்காம அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாங்கள் ட்ரிப்பு போயிட்டு அந்த விளாக்லாம் பார்த்துருப்பீங்க. என்னால் கொடுக்க முடியாமல் போனது ரீசன் வந்து சண்டே, அது இதுதான் ரீசனு. நிறைய ட்ரெஸ் சேர்ந்துருச்சு, உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம பீச்சில் போய் விளாண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட ட்ரெஸ் சேரும். அது பிள்ளைங்களோடதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சேர்ந்துருச்சு. அது எல்லாமே மிஷினில் வாஷ் பண்ண வேணாம், மிஷினில் போட முடியாத இதாகிருச்சு. எல்லாம் கையில் துவைக்கிறதுனால அம்மா வந்து ஃபுல்லாகவே துவைச்சி கொடுத்தாங்க. அப்பா தண்ணி மோந்து ஊற்ற ஊற்ற ஃபுல்லாக அலாசி முடிச்சுட்டு இப்போ 1 o'clock ஆயிடுச்சுங்க. இன்னும் செம டயர்டு. நேற்று ஃபுல் டே 2 நாளாக வந்து முந்தா நேற்று நைட்லேருந்து ட்ராவலு, நேற்று வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஃபுல் ஒர்க்கு, செம டயர்டுன்னு விட்டு படுத்தா அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்படின்னா எதுவும் செய்யலை பெருசாக. பருப்பு சாதம் இருக்குது, அதை மட்டும் சாப்பிட்டு பாப்பாவுக்கு வந்து களியை ஊட்டி விட்டுட்டு, அவன் ஏன்னா சாப்பிட மாட்டான் அப்படின்றனால அவளுக்கு களியை ஊட்டி விட்டு அவளை தூங்க வச்சுட்டு தான் இப்போ வந்து நான் வீடியோவே பேசிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் டிலே ஆகி வீடியோ கொடுக்கறதுக்கு நான் இதுதான் ரீசனு, யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். Okay, sorry friends. சரி வாங்க, இந்த டே எனக்கு ஈவினிங்க்கு மேலே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் நான் லாஸ்ட்டில் வந்து கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, சண்டே வந்து பீஸ்ட் படம் போடுறாங்க, ரித்வின்ட்ட மறக்காமல் சொல்லிடுங்கன்னு. நீங்கள் கண்டிப்பாக வந்து அவன் பீஸ்ட் பீஸ்ன்னு தான் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். இப்போ கூட இன்னும் தூங்கலை, அவன் அவங்க அப்பாங்க வீட்டில் விளாண்டுட்டு இருக்கான். நானே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு தூங்க வைக்கணும். தூங்க வச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே எழுந்திரிச்சு ஹோம்ஒர்க்கே எழுத வைக்கணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. அப்படியே பார்ப்போம்.
இந்த பப்பாளி பழம் பார்த்திங்க அப்படின்னா அம்மாங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து தன்னால் முளைச்ச ஒரு மரம்னே சொல்லலாம். ஆனால் இந்த பழத்தில் வந்து நல்லா விதையெல்லாம் இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருக்க பப்பாளியில் கூட விதை எதுவும் இல்லை. இது டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க பப்பாளியுமே. இவ்வளோ ட்ரெஸ் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தோம். ஈவினிங் வந்து ரைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சு. துவைச்சி வேஸ்ட் ஆயிருமே அப்படின்றதுக்காண்டி பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டு திரும்பி மாடிக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உள்ளே போட வேண்டியது போட்டு காஞ்சதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ட்ரிப்பு போடுறதுக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக கிளம்புவாங்க, அந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. திரும்பி ரிட்டன் வந்து அதெல்லாம் துவைச்சி எடுத்து வைக்கிறவங்களுக்குள்ள நம்ம படுற பாடு கடவுளுக்கே வெளிச்சம் அப்படின்ற மாதிரியே இருக்கும். எனக்காச்சும் அம்மா அப்பா 2 பேருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணாமல் சிங்கிள் மதர்ஸாக இருந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டே போடணும். அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து பாப்பா பார்க்குறதுக்காக ராஜத்தையும் கயல் கண்மணி 3 பேருமே வந்திருந்தாங்க. பாப்பா மொட்டை தலையோடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. கயல் வந்து காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தா, எப்பம்மா போவோம் எப்பம்மா போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. வீடியோ கால்லையும் பேசிக்கிட்டே இருந்தா. சரி ஈவினிங் வாங்க பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் ராஜாத்தி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் வந்து இந்த பீச் ஓரத்தில் போய் பிள்ளைங்களெல்லாம் விட்டு ஜாலியாக விளாண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. இன்னும் நெக்ஸ்ட் இயர் தான் பிளான் பண்ணணும் அந்த மாதிரி.
தாத்தா போது நீயும் போறியேன்னு கடுப்பாயிட்டேன் என் மக.
எங்க போயிடுச்சு? திருப்பூர் போயிருச்சா? அண்ணன் எந்திரிக்க மாட்டேங்கிறான். தம்பி பீஸ்ட் படம் போட்டாங்க. பீஸ்ட் படம் போட்டாங்க.
ராஜாச்சியவங்க வந்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு அப்படியே வந்து அவங்களும் ஈவினிங் மேலே கிளம்பிட்டாங்க. ரித்வினும் நல்லா தூங்கிட்டு இருந்தான் அவங்க போகிற வரைக்குமே. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னு தம்பிக்கு வந்து ஃப்ரைடே கொடுத்துருந்த ஹோம்ஒர்க், சாட்டர்டே சண்டே ஸ்கூல் லீவுங்க, அதனால் அந்த சாட்டர்டே ஹோம்ஒர்க் வந்து செய்ய வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாப்பா நீ ஸ்டாண்டிங் லைன் போடு. ஸ்டாண்டிங் லைனா எழுதிட்டியா? எப்படி எழுதுன? எங்க பாப்பா எழுதிடுச்சா? மணி எத்தனை? 7 மணி ஆச்சு. பாதி படம் போயிருக்கோம். பாதி படம் முடிஞ்சு போச்சு. பீஸ்ட் முடிஞ்சிருச்சு.
6 மணிக்கு தாங்க குறைச்சி ஹோம்ஒர்க் எழுத வச்சுக்கிட்டு இருந்தேன். படம் போட்டாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. போட்டாங்கன்னு சொன்னோம்னா அப்புறம் ஹோம்ஒர்க் எழுத மாட்டான் அப்படின்றதுக்காண்டி வந்து முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு படம் முடிய போகுதுடா அப்படின்னு சொன்னனால வந்து டென்ஷன் ஆகி அடிக்க வரான். அப்புறம் அம்மாங்க வீட்டில் போய் நான் அங்கே போய் பார்க்குற தாத்தாங்க வீட்டுக்கு போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அம்மாங்க வீட்டில் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு படம் முடியாமல் எந்திரிக்கவே மாட்டான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாரம் சண்டே வந்து ஜில்லா படம் வேறு போடுறாங்க. அதை இன்றைக்கே சொல்லிட்டான். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் எந்திரிக்க மாட்டேன், என்னை எழுப்பிடாதம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான்.
பிடிக்காதா? தாத்தாக்கு பிடிக்காதாம்மா? ஏய் அப்பா மாத்துப்பா, செய்தி பாருப்பா. நீ பீஸ்ட்னா என்னது? கை வாயில வைக்காத வைக்காத.
நைட் டின்னருக்கு பூரி வேணும் பூரி வேணும்னு ஒரு 2-3 நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் திருச்செந்தூருக்கு போகிறக்கு முன்னாடி இருந்தே கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி இன்றைக்கி சண்டே எதுவுமா வந்து சரி ஆஃப்டர்நூன் தான் எதுவும் சமைக்கலை, அதனால் ஈவினிங் வந்து அவன் கேட்டது செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் பூரியே செஞ்சு கொடுத்துட்டேன். மண்டே மார்னிங் வந்து ஒரு 6:30க்கு தாங்க எந்திரிச்சிருந்தேன். எந்திரிச்சோடனே தம்பியும் பாப்பாவையும் எழுப்பி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டேன். ரித்வினே இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சான். எந்திரிச்சோடனே என்ன நினச்சான்னு தெரிலங்க, எனக்கு வந்து தக்காளி சாதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். என்னடா வர வர ஏதோ ஒன்று ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொன்னேன். நான் அம்மா செஞ்சு கொடுக்க தான் நீ கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு தக்காளி சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அதவே செய்கிறக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
நடுங்குது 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 நடுங்குது. ரித்வினோட ஹவுஸ் ட்ரெஸ் இதுதான். ஏன் தம்பி பாப்பாவுக்கு வேணுமா? பாப்பா ஸ்கூலுக்கு போகையில தருவாங்க. ஆ
பீஸ்ட் எல்லாம் எப்படி கடி பண்ண எனக்கு வந்து அம்மா கேக்கு வேணும்.
ஓ, ஸ்கேட்டிங் பீஸ்ட் பண்ண மாதிரி வேணுமா? அதுக்கெல்லாம் நீ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும், அப்புறம் வாங்கி தரேன். சரி, கேப் வேணுமா? வேணாம்ல, வேணாம், கேப் போட்டால் வேர்க்கும். வந்த நீ பாட்டிக்கு சேர்ல சாஞ்ச அண்ணான்னு கேட்குற, என்ன என்ன வேணும்? யார் வேணும்? யார் வேணும் உனக்கு? மொட்டை மண்டை, முழுக்கு மண்டை. என்னம்மா பாப்பாக்கு என்ன வேணும்?
அண்ணா அண்ணா
அண்ணா மொட்டை. வேற யார் யார் மொட்டை?
அப்பா
அப்பா மொட்டையா? அந்த பிள்ளை கொண்டு வந்த ஆப்பிள நீ புடுங்கி தின்ற.
நானா அப்படின்னு அனுப்ப கொடுத்துட்டு போயிட்டு.
வாயில நீ ஒரு கடி கடிச்சா அவளுக்கு கோவம் வந்துருச்சு, அவ போயிட்டா, அதை நீ முழுங்கிட்ட.
மொட்டையில அழகா இருக்கா?
நீ மொட்டையில அசிங்கமா இருக்கீல. நாளை இருந்து தாடி வேற சேவ் பண்ணிடுவீல.
சரிம்மா, அழகா இருக்கா பாப்பா? இங்க வா.
மொட்டை மொட்டை சேன்ற மாதிரி இருக்கு.
பாட்டே தப்பு தப்பா பாடுற.
என்னமோ ஒரு பாட்டு, மொட்டை பாட்டா மொத்தத்துல.
ஏன்?
மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளுப்பருப்பு வந்து கடைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு கொள்ளுப்பருப்பு கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மட்டும் ரித்வின் வந்து எனக்கு எடுத்து வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். காலையிலே கேட்டிருந்தான். ஆக்சுவலாக அவனுக்கு காலையில நான் செய்யலை, ஆஃப்டர்நூனுக்கு செஞ்சு வச்சுருக்கேன்.
சரி, இன்னைக்கு என்னமோ அறிவாக வந்தோன்னு ஹோம்ஒர்க் எழுதுறேன். ஏத்தங்க சொல்லிட்டு எழுதுங்க. பி பி
B 10.
B பென்னுன்னா பென்னா?
10.
மொட்டை மொட்டை இன்னைக்கு நீயா என்னமோ ஹோம்ஒர்க் எழுதுற?
B 10.
ஏங்க மொட்டை சூப்பராக இருக்குமா?
அவன் சூப்பரா இருக்குமா?
ம், போதுமா, எழுதுமா.
பாப்பா இங்க நீ ஓட்டு பாப்பா.
அந்த பிள்ளைக்கு அந்த குட்டி சைக்கிளை கொடுத்துரு. அந்த
சைக்கிள் ஓட்டுறது சூப்பரா இருக்கு. இது தோட்டத்துல எடுத்ததா? எப்ப தோட்டத்துல ஓட்டுனதா?
நீ வா, குட்டி சைக்கிள் எடுத்து ஓட்டு வா.
அப்படியே திருப்பிட்டு வா. சைக்கிள் ஓட்டுறது நல்ல.
எப்படி வீலிங் பண்றான் பாத்தியா கொழுப்ப? டயர் தேய்ச்சிட்டான்.
எங்க திரும்பி போயிட்டு வா.
திரும்பிலாம் என்னால் நிற்க முடியாது, வேலை இருக்கு.
எங்க ரெடி ஆயிட்ட?
ருத்வினுக்கு அசைன்மெண்ட் ஒன்று வாங்கணும், அதுக்காண்டி முந்தா நேற்றே கொடுத்தது.
ஆ ஆ அசைன்மெண்ட்டுக்கு. சரி.
அந்த வெஹிக்கிள் எந்தெந்த இதில் போகும் அப்படின்னு அது பழைய புக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக விட்டேன்.
ம்.
காலையில் வரைக்கும் கிடைக்கல. அவங்க மிஸ்ஸு கிட்ட ஃபோன் பண்ணி எக்ஸ்கியூஸ் கேட்டு அவங்க போட்டியா ட்ரெஸ்ஸு மொத்தம் எடுத்துட்டு வந்தேன்.
சரி. டேய் பாப்பா பாய். சரி நான் போய்ட்டுறேன்.
பாரு, நான் போய் சொல்லலை, அசைன்மெண்ட் பேப்பரவே எடுத்துகிட்டு வரேன்.
ஹெல்மெட் என்ன எங்கே இருக்கு? தெரிஞ்ச மாட்டோம் அந்த.
நைட் டின்னருக்கு சிக்கன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரித்வினும் கேட்டான், மணியும் வந்து கேட்டார். சரின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே கடைக்கு வந்தோம்ல, கையோட வந்து சிக்கன் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சண்டே எதுவுமே எந்த ஒரு நான்வெஜ் செய்யலை. சரி மண்டே ஈவினிங்க்கு மேலே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ செய்ய போகிறேன்.
ரித்வின் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே சிக்கன் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால வந்து மணி வந்து கரெக்டாக போய் பெட்ரோல் போட்டு தம்பி கொஞ்சம் பர்ச்சேசிங்கெல்லாம் போயிருந்தோம்ல, அதை முடிச்சுட்டு வரையில சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ நைட்டுக்கு வந்து சிக்கன் கிரேவி, அது கூட வந்து 65 போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து பரட்டி வச்சுருக்கேன். அவனுக்கு வந்து 65 அப்படின்னா பிடிக்கும். அவனுக்கு அளவாக வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ், அது கூட வந்து சிக்கன் கிரேவி ப்ளஸ் 65 இப்போ ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிகிட்ருக்கேன், சீக்கிரம் முடிக்கணும். ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 65க்கு சும்மா கொஞ்சமாக ரித்வினுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து பரட்டி வச்சுருக்கேன்.
ஒயிட் ரைஸ் கூட இந்த கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது கூட வந்து 65 வந்து அதையும் ஒரு சைடு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.